ஆக குரு, ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் எங்கே எப்படி என்ன பயிற்சிகள் வேணாலும் ஆகிட்டோம். ஜென்ம ராசியில் சனி போகின்ற காலகட்டம் ஜாதக பலன்களையே இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது சதமானம் அழுத்தி தான் பலன் கொடுக்க வைக்கும். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே. ஜென்ம சனி நடக்கின்ற காலகட்டத்தில் ஒருவேளை சுய ஜாதகம் வலுத்திருக்கு, தசாபுக்தி வலுத்திருக்குன்னா ஓகே, கொஞ்சம் சின்ன முதலீடுகள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் தோளுக்கு ஒரு கும்பிடுன்னு, சரிங்களா? இந்த ஏழரை சனி காலகட்டங்களை போயிட்டு தேவையில்லாமல் உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவினைக்குள்ளே போகாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? அதனால் இருக்க போகிறது கொஞ்ச நாளுங்க, மிஞ்சி போனால் ஒரு அறுபது வருஷமோ எழுபது வயசு வரைக்குமோ இருக்க போகிறோம். அதுக்குள்ளே என்ன ஆட்டம் ஆடி என்னென்னலாம் பண்ணி இது இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருந்துட்டு போயிடும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அதனால் இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. எல்லா விதத்திலும் நன்றாகவே இருக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்துங்க. இருக்கிறத தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க, இல்லாததுக்கு ஆசைப்படாதீங்க, பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்கு பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, சனி பகவானோட சொந்த நட்சத்திரம் மீன ராசிக்குள்ளே இருக்கிற நட்சத்திரம். உங்கள் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற மீன ராசிக்குள்ளாக தான் சனி பெயர்ச்சியாகி வராருங்க. வெளிப்படையாக சொல்லணும்னா இதன் மூலமாக ஜென்ம சனி அப்படிங்கிற அமைப்பு தொடங்குது. ஏழரை சனியினுடைய மிக அழுத்தமான மிக பலமான காலகட்டம் அப்படின்னா அது ஜென்ம சனி, அதாவது ஜென்ம ராசியில் போகிற பீரியட். அதுலேயும் ஒரு ஒன்னே கால் வருடம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சனி போவார். அது ஜென்ம நட்சத்திரத்திலேயே பயணம் பண்ணுற காலகட்டம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆக குரு, ராகு கேதுக்கள் இவங்கெல்லாம் எங்கே எப்படி என்ன பயிற்சிகள் வேணாலும் ஆகிட்டோம். ஜென்ம ராசியில் சனி போகின்ற காலகட்டம் ஜாதக பலன்களையே இருபத்தி ஐந்துலேருந்து முப்பது சதமானம் அழுத்தி தான் பலன் கொடுக்க வைக்கும். என்ன நல்ல தசாபுக்தி போயிட்டு இருந்தாலும் அதோடைய ஏற்றத்தை அப்படியே கொஞ்சம் சரிச்சு விடும். அந்த அளவுக்கு பலம் வாய்ந்தது ஜென்ம சனியும் அதனை அடுத்ததாக அட்டமத்து சனியும், இந்த ரெண்டு அமைப்புகளும். அப்படி இருக்கின்ற பொழுது அன்பு நண்பர்களே, நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டியது ஒரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு நிலையிலும் நான் ஒரு பெரிய யோக பலன்களை உங்களுக்கு சொல்றதுக்கான அமைப்பு இல்லை. ஜென்ம ராசி ஜென்ம நட்சத்திரத்தில் சனி போகின்ற காலகட்டம் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை எல்லாவற்றிலும் நிதானமாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இப்போ தொழில் எடுக்கிறீங்க, புதிதாக போயிட்டு திடீர்னு தொழில் ஆரம்பிக்கிறது, வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஓரளவுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும், ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு வேலையை விட்டுட்டு தொழில் பண்ண போகிறேன், திடீர்னு பெரிய ஆளாக போகிறேன்னு இறங்கிட்டு மாட்டிக்கிடுவாங்க. அப்புறம் என்ன, ஆறு மாதத்தில் தொழிலை முடிச்சு விட்டு அதில் கொஞ்சம் நட்டமாகி கடனாகி வேலைக்கு போயிட்டு இனிமேல் இதை அடைக்க முடியாது, வேறு தொழில் பண்ணி அடைக்கலான்னு வேற ஒரு தொழில் ஆரம்பித்து அதுலேயும் கடனாகி மீளா கடனில் மாட்டிக்கிடுவாங்க. இப்படி தான் போகிறது நிலைமை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பல பேர் இந்த அனுபவத்தை பெற்றிருப்பீங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க நண்பர்களே. ஜென்ம சனி நடக்கின்ற காலகட்டத்தில் ஒருவேளை சுய ஜாதகம் வலுத்திருக்கு, தசாபுக்தி வலுத்திருக்குன்னா ஓகே, கொஞ்சம் சின்ன முதலீடுகள் ஏதாவது பண்ணிக்கலாம். ஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா அமைதியாக இருந்துக்கிறது நல்லது. உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்கள் தோளுக்கு ஒரு கும்பிடுன்னு, சரிங்களா? ஏன்னா அப்படி தான் போயிட்டு மாற்றுறதே அப்படி தான் நண்பர்கள் மாற்றுறாங்க. ஆக தொழிலில் இருக்கிறவங்க பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்கிறது, தொழிலை விரிவுபடுத்துறது, தேவையில்லாத விஷயங்களில் போய் வாய் வைக்கிறது, இதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லதுங்க நண்பர்களே. தவிர்த்துக்கிட்டு இருக்கிற வேலையை மட்டும் அழகாக பார்த்துக்கிட்டு நகர்ந்துக்கிடுங்க. First point. ரெண்டாவது, உத்தியோகத்தில் வேலை கிடைக்கிறதே சிரமப்பட்டு தான் கிடைக்கும். கிடைக்கிற வேலையை பயன்படுத்திக்கிடுங்க. நான் இப்படி தான் வேலை செய்வேன், இந்த வேலைக்கு தான் போவேன், நான் படித்தது இதுக்கு தான், இந்த பஞ்ச் டைலாக்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கஷ்டமாக போயிடும். அதனால் கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்துக்கிட்டு வேலை வாய்ப்புகளில் கிடைக்கிறத எடுத்துக்கிட்டு வேலை பார்க்கறது நல்லது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும்.
அந்த விதத்தில் அதை ஒன்று கவனிச்சுக்கிடுங்க, சரிங்களா? அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக பொருளாதார ரீதியாக ஏதாவது கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, புரியுதுங்களா? இல்லை நீங்கள் பணம் கொடுத்தாலும் சரி நம்பிக்கையின் அடிப்படையில், இல்லை யாருக்காவது ஜவாப் ஜாமீன் போட்டு நீங்கள் வாங்கி கொடுத்தாலும் சரி மாட்டிக்கிடுவீங்க. தேவையில்லாத அமைப்பு, அவர் வாங்கிட்டு அவர் கிளம்பிடுவாருங்க எங்கேயாச்சும், நீங்கள் தான் அந்த பணத்துக்கு வட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதிரியான விஷயங்களில் போயிட்டு மாட்டிக்கிடாதீங்க. அதே போல் குடும்ப வாழ்க்கை, இந்த அன்பு அன்பு அன்புன்னு நான் திரும்ப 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 என்னோடய பதிவுகளில் சொல்கிறேன். அதை நீங்கள் மனசில் உள் வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த குடும்ப பிரச்சனைங்கிறதெல்லாம் செகண்டரி. ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம் உறவுகளுக்கு இடையில, ஒற்றுமையே இல்லாத நிலை கூட இருக்கலாம். ஆனால் இருப்பதை இருக்கின்றவாறே ஏற்பது தான் அன்பு. இப்படி மாறினா தான் ஏற்புன்னு சொல்கிறதுக்கு பேர் கிடையாது, அதுக்கு பேர் வியாபாரம். நீ பாலாயிரு, நான் சர்க்கரையாக இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டீ போடலாம் அப்படின்னா அது வியாபாரம். நீ தண்ணியானா இரு, பாலானா இரு, எதுவானா இரு, நான் உன்னை தாங்குகின்ற குடமாக இருப்பேன்னா அதுக்கு பேர் அன்பு. புரிஞ்சுக்கிடணும் நம்ம வித்தியாசத்தை. உறவுகளுக்கு இடையில வியாபாரம் இருக்கக்கூடாது, அன்பு நிறைந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அன்பு நிறைந்திருந்தால் இந்த கோர்ட்டு கேஸு, பிரிவினை, பொண்டாட்டி பிரச்சனை, கணவன் பிரச்சனை, மாமியார் பிரச்சனை, மண்ணாங்கட்டி பிரச்சனை, ஒரு பிரச்சனையும் இருக்காது. பாருங்க, கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குண அமைப்புகளில் வேறுபாடை ஏற்படுத்தி ஆசைகளை தூண்டி அதன் மூலம் நம்மை இயக்கி கர்மாவை அப்படி இப்படின்னு கழிக்கவும் செய்து இப்படி அப்படின்னு உருவாக்கவும் செய்து நம்மளை அழகழிக்கிறாங்க. இந்த ஏழரை சனி காலகட்டங்களை போயிட்டு தேவையில்லாமல் உறவுகளில் சிக்கலை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவினைக்குள்ளே போகாதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? அதனால் இருக்க போகிறது கொஞ்ச நாளுங்க, மிஞ்சி போனால் ஒரு அறுபது வருஷமோ எழுபது வயசு வரைக்குமோ இருக்க போகிறோம். அதுக்குள்ளே என்ன ஆட்டம் ஆடி என்னென்னலாம் பண்ணி இது இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருந்துட்டு போயிடும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, கூடுமான வரையில் என்னடா பிலாசபி கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்க மீனராசிக்கு பலன் சொல்ல சொன்னால் உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குதுன்னா என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. கோச்சார ரீதியாக ஒரு பலமான நற்பலன்களை சொல்லுகிற அமைப்பு இல்லை உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. சுருக்கமாக சொல்லிடுறேன் பாருங்க. வேலை, tholil, பொருளாதாரம், ஆரோக்கியம், கடன் அமைப்புகள், நட்பு உறவுகள், உறவுகள் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் அகலக்கால் வைக்காதீர்கள். எதிடமிருந்தும் எதையும் எதிர்பாரா எதிர்பார்க்காதீங்க. எதையும் இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே வண்டியை ஓட்டிக்கிறது உங்களுக்கு நல்லது. எடுத்தோம் கவிழ்த்தோம்னு எந்த ஒரு செயலில் நீங்கள் ஈடுபட்டாலும் மாட்டிக்கொள்வீர்கள் நண்பர்களே, மாட்டிக்கிடுவீங்க. அதனால் இருக்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. எல்லா விதத்திலும் நன்றாகவே இருக்கணும்னு இறைவனை பிரார்த்தனை செய்துங்க. இருக்கிறத தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க, இல்லாததுக்கு ஆசைப்படாதீங்க, பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.